ஆமா, இதான் பழக்கடை. அங்க பாத்துக்க, பழக்கடை நல்லா பாத்து.
ஆ, ஆமா.
இது வந்துட்டு
ஏண்டா இவ்வளவு பெரிய பழம் இருக்குது, பழம் கடைன்னு எனக்கு தெரியாதாடா?
இது பழம், இது வந்து திருநி பழம், அது வந்து தர்பூசணி,
ஆ, இதெல்லாம் தெரியாம நான் இருக்கிறேன்.
இது வாழைப்பழம். அங்க பாரு, வாழைத்தாறு. நம்ம ஊர்ல கூட நீ பாத்துருக்க மாட்டாங்க.
இப்பதான் முத முறையா பாக்குறேன் வாழைப்பழத்தை நானு.
சரி வா பேசுவோம்.
அச்சா, இங்கிலீஷ்கார இங்கிலீஷ்கார துறையா நீ?
மாமா, நீ ஊர்ல இப்ப லிஃப்ட் பாத்துருக்க மாட்டா. இப்ப பாரு, உன்னை சர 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 சரன்னு இழுத்துட்டே போகும் பாரு இப்ப.
இது ஆப்பாய் கிடக்குதுடா மாப்பிள்ள.
ஏய்
ஏய்,
நீ
ஓடாத லிப்ட்ல ஏறிட்டு வாமாமா ஓடு ஓடுன்னா என்னதான் ஓட விட்டான்?
நீனா துபாய் துபாய் துபாய்க்கு நீனா பெட்டி தூக்கிட்டு வந்துட்ட ஊர்ல இருந்து.
லிப்ட் ஓடுன்றா அதுல. ஆ? என்னதான் ஓட விட்ட, லிப்ட் ஓடலையா அதுல?
ஆளை பாரு, மூஞ்சி மோரையும் பாரு, ஓடாத இதுல போய் ஓடுறாரு கிடு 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 கிடு.
ஐயா, நீதான்டா சொன்ன.
நான் எங்க சொன்னேன்? அங்க எல்லாமே பூட்டி கிடக்குது. அங்க போனாங்க. சிரிச்சுக்கு மாமா, நீ நல்லா சிரிச்சுக்கு.
நீதான்டா சிரிக்கணும்.
ம் ம்
अपने चैनल का नाम लिखो। बस बस छोड़ दो अभी। ये ये देखो।
இந்த நண்டுங்கெல்லாம் வாங்கிட்டு வராங்க தெரியுமா, கவர்ல கட்டிட்டு அங்க இருக்குது. இது என்ன பண்றது பாருங்க, பாரு, செத்துதான் கிடக்குது.
செத்துதான் கிடக்குது, எல்லாமே செத்து தான் கிடக்குது.
நீ குத்து குத்தா கிடக்குதுங்கிற.
அது செத்தாவது மனுஷன் திங்கிறான். ஆனா நம்ம செத்து நாளைக்கு செத்துட்டோம்னா யார் திம்பான்?
ஆ,
உன் மோரைய பாரு, வா கம்முனு. அடுத்த மீன் அங்க பாரு, இந்த மீன் பாரு. இது என்ன ஓடையில நம்ம உழுவ மீன் மாதிரி இருக்கு.
இதுக்கு பேரு நம்ம ஊர்ல சிலேப்புன்னு சொல்லுவோம். நான் வச்சோம் சிலேப்பி மீனுன்னு சொல்லுவோம்.
சிலேபி அங்க பாரு, உழுவ மீன் மாதிரி இருக்கு.
ஆ
வா,
சேட்டா, ஒரு மணி ஒரு மணி மச்சான்.
ஒரு மூணு வா. ஆ போதும் போதும்.
எடை எடை போடலாம். எடை போடுற.
பையா ஏ கித்தனா கேஜ? முப்பது முப்பது கிராம் சா.
மனு மனு நூத்தி பத்து ரூபா.
எம்மா நூத்தி பத்து ரூபாயா? இது என்ன
பத்து ரூபா கம்மி. மனு வாங்கினா பத்து ரூபா கம்மி.
ஓலாவரி மீன் மாதிரி இருக்கு.
நான் என்ன சொன்னா, நான் என்ன
ஆ
கம்மியா எடுத்துட்டு கருவாடு ஒண்ணு வாங்கிக்கலாம்.
கருவாடா?
நூத்தி பத்து ரூபா. அந்த மீனை பாரு, இந்த மீன்
ஏய், அதெல்லாம் நீ திங்க மாட்டேன்.
ஏடு ஏடு அப்படியே இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு, ஃபுல்லா அந்த மீன் எல்லாத்தையும் பாரு.
டேஸ்ட் மத்தி மீன் தான் போல.
இதுதான் நம்ம ஓடையில மேயிற மீன், உழுவ மீன் மாதிரி இருக்கு பாரு. ஏய்
ரொம்ப ஹெல்த்தி.
ஆ பொழந்துகிட்டு இருக்கா அந்த மீன்
அந்த மீன் வேற, அந்த அந்த கொல கொலன்னு இருக்கு பாரு.
हाँ अन्ना वीडियो ना हाँ अन्ना वीडियो ना वीडियो
நீ பார்த்து பார்த்து பொறுக்கும் போதே தெரியுது. கேட்டா இல்ல இல்ல இல்ல,
நல்ல இரு
हाँ हाँ डाल तुम डालो ना। हाँ अटिकुल ना आइला लोकल
நீ பார்த்து பார்த்து பொறுக்கும் போதே
எடு எடு எடு.
है ना। हाँ हाँ अन्ना अन्ना होना अन्ना वीडियो ना वीडियो ना।
நல்ல மீனா எடு மாமா, நல்ல மீனா போடு சேட்டா. அதெல்லாம் வீடியோ எல்லாம் உண்டு, நீ கம்னரு.
हाँ
இரு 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 வரேன் வரேன்.
இவரு பெரியவர், இவரு ஹீரோ, இவரு அப்படியே உர்ற உர்றன்னு ஆ அர்ற டர்ற போட்டுட்டு நல்ல மீனா போடணும் சொல்லிவிட்டான்.
तुम डालो अन्ना तुम डालो। अर्र अन्ना अर्र अर्र अन्ना वीडियो ना अन्ना ई अन्ना उई।
அட கம்முன்னு இரு சேட்டா. மாமா மாமா ஒரு பையன் புடி மாமா. மாமா இங்க பாடுறா, ரெண்டு நாலு பேர் வந்தாங்க, மீனை வாங்கி கையில கொடுத்துட்டு ஒருத்தரை கூட இல்ல கண்டுக்காதே போறேன் மாமா. மாமா ஒரு பையன் புடி மாமா, பிளீஸ் மாமா. ஏ வரா, ஏ கண்டுக்காத வேற. ஹலோ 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 மாமா புடி மாமா ஒரு பையன். ஏ மாமா பிளீஸ் மாமா. இங்க வர்றா மாமா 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 ஒரு மீன் ஒரு பையன் புடி மாமா, புடி மாமா, சின்ன பையன் புடி மாமா. எப்பா எங்க போனாலும்
ஆனா ரெண்டு கார் போடாத, ஒரு கார் போட்டு வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. கம்முன்னு இரு. போ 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 போ, எப்படியோ கொடுத்தாச்சு போ. ஆ கருவாடு எங்க கருவாடு? ஆமா மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு மாமா. உன்னெல்லாம் யாரு திம்பா?
नर्सरी का
இங்க பாரு, அம்மா இது செத்து கடை எல்லாம் காசுதான் பாத்துக்கு, காசுதான் எல்லாமே திராம்ஸ் திராம்ஸ் பாத்துக்கு, எல்லாமே திராம்ஸ் தான். எந்த இது பாரு, சீக்கிரம் டைம் இல்ல, டைம் நீஸ்தா,
टाइम टाइम
டைம் இல்ல, இங்க வா அங்க போவோமா. கேஷ் பையா ठीक है
अच्छा भैया
ஏய், ஏய், ஏய்.
ஓகே, சீக்கிரம் சீக்கிரம்
ஏய், ஏன்டா நீ வேற எங்க போ- நான் தேடுறது
மாமா. பாட்டு ரஜினி பாட்டு பா பாத்திருக்கியா இல்லையா? ஆ வந்தேன்டா பால்காரா அடதான்.
சேட்டை காட்டுனதுங்க.
இங்க பாரு,
அதான் அது இல்ல, அது அது இல்ல.
இதா இந்தா எவ்வளவு இது?
பத்து ரூபாய்ண்ணா.
ஆ பத்து ரூபாய் அண்ணா. தூங்கிட்டே இருந்தா கூட மீன் இருக்கா உள்ளார கருவாடு? ஓகே ம் ஆ இந்தா மாமா, இந்தா மாமா
ஓகே, அதெல்லாம் போயிட்டு வா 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 வா, டைம் ஆச்சு தல.
இது யாருக்கெல்லாம் கொடுக்காத.
குடு.
அதே டைம்
அவர் வேணாம், வா போ, முடிஞ்சு வா வா வீட்டுக்கு போவோம் வா. அட கம்முன்னு போ மாமா.
அவரு பார்க்காத வா, அவர் தான் சொல்லுவாரு.
எக்ஸிட்டே மறந்துட்டீங்களா? இங்கதான் வந்து டைரக்டா வீடியோ எடுத்தோம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்.
ஏய் ஆமாயா, ஏய் அவரே ஷாக் ஆயிட்டாரு, கதை ஓபன் ஆயிருச்சு. ஏய் அங்க பாரு.
அது அப்படிதான்.
மாமா கம்முன்னு வாய மூடிட்டு போ மாமா, மணி மூணு ஆயிருச்சு. அவரு டாக்ஸிக்காரர் வேற அங்க போறாரு, போ அவரு பின்னாடி கம்முன்னு போ போ.
எனக்கு அடிச்சு போதே காசு வச்சுருவாங்க.
உனக்கு கலையணுன்னு தான் இழுத்துட்டு வந்ததே அங்க. போ போ, லைனை பார்த்து படஸ்டாண்ட் லைனை பார்த்து கிராஸ் பண்ணு, வண்டிக்காரன் குறுக்க வந்துட போறான்.
இன்னும் உன் வீடியோ நீ ஆஃப் பண்ணவே இல்லையடா.
நீ போமாமா கம்முன்னு. இந்த வீடியோ எவ்வளோ எவ்வளோ பேர் பார்க்க போறாங்க பாரு. எங்க வண்டி எங்க? என்ன புள்ள பிடிக்கிற வண்டி வச்சுட்டு போறானா? ஏய் கடைசியில இந்த வண்டி தான் நாட்டுக்கியா? பின்னாடி உட்காந்துக்கிறான். இதுல நான் வண்டியில ஏறிக்கிறான். நவுந்து உட்காரு.